ஹாய், எல்லாம் என்ன பண்ணுறீங்க?
நீங்கள் பார்க்கணும்.
அங்கே.
எங்களுக்கு இதே வேலை.
அதனால் இன்னைக்கு
இஞ்சி பூண்டு
ஒரு நேற்று தண்ணியில் போட்டுக்கிறோம். இதை விசிலு. அதனால் இது
மட்டன் தாளிக்க போகிறேன்.
ஹாய், எல்லாம் என்ன பண்ணுறீங்க?
ஐயா இன்னைக்கு வந்து மட்டனு.
ம். ம்.
நீங்கள் பார்க்கணும்.
அங்கே.
ஐயா இன்னைக்கு வந்து ரொம்ப நாளாச்சு வீடியோ போட்டு.
சரி.
எங்களுக்கு இதே வேலை.
அதனால் இன்னைக்கு ரொம்ப நாளாச்சு வீடியோ போட்டு.
கடை
ஆனால் இன்றைக்கி மட்டனு மீனெல்லாம் வாங்கியிருக்கீங்களாடா?
எப்பவும் போல தான்.
எப்போதும் போல் மீன் மட்டன் எல்லாம் வாங்கியிருக்கோம். அது சமைக்க போகிறோம். ஏன்னா ரொம்ப நாளாச்சு. எல்லோரும் வந்து
ம் கேட்டா
எல்லாரும் வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம், பிள்ளைகளாம் வீடியோ போடுங்க போடுங்கன்னு. அதனால் இன்றைக்கி வீடியோ போடுறோம் பிள்ளைகளுக்காக.
ம் சிக்கன் இல்லைம்மா.
மட்டனு சிக்கன்லாம் செய்ய போகிறோம் வாங்க. சிக்கன் கிடையாது, மட்டனு மீன், மட்டனு மீன்.
ம் ஆமாம், ரசம் தான் மெயின் டிஷ்ஷு. இது ரெண்டும் வந்து ஃப்ரைனா கொஞ்சம் கிரேவி மாதிரியும் செய்யலாம், இல்லை கொஞ்சம் ட்ரையாகவும் செய்யலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். கிரேவி செய்யலாம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, பசிக்குது, சீக்கிரம் செஞ்சு கொடுங்க.
இப்போ வந்து உலைய போட்டிருக்கேன். அரிசி இன்னைக்கு வந்து சாதத்தை வந்து வடிக்க போகிறேன். அதனால் இதை போட்டுக்கிறோம்.
இஞ்சி பூண்டு மட்டனுக்கு 1.75 கிலோ மட்டன் குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி வாங்கிட்டு வந்துருக்கோம்.
ரொம்ப இந்த ஒரே அலசு அலசிக்க. இந்த இதில் அள்ளி வச்சுக்க. இந்த
இஞ்சி பூண்டு போட்டு தான் வேக வைக்க போகிறேன். இஞ்சி பூண்டு மஞ்சத்தூள் மட்டும் ப்ளஸ் போட்டு வேக வைக்க போகிறோம். ஐயோ ஓடிச்சே, எங்கே ஓடுறதுங்க. வேக வச்சுட்டு அப்புறமா ஒரு தாளி பெப்பர் மட்டன் மாதிரி செஞ்சுருவோம். ஏம்மா
கிரேவி மாதிரி செஞ்சுக்க.
கிரேவி மாதிரிலாம் வேணாம், கிரேவினா மசாலா மாதிரி ஆகிடும்.
ம் ம்
ரசம் வைங்க நல்லா சூப்பர் ரசமாக.
தாண்டி எடுத்தேன்.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து மட்டனுக்கு வந்து தேவையான அளவு தண்ணி எடுத்திருக்கேன். தண்ணி எடுத்துகிட்டு இதில் உப்பு போடுறேன்.
தேவையான அளவுனா எவ்வளோ எடுத்தீங்க?
அதெல்லாம் தேவையில்லை, தேவையான அளவு மட்டும் தேவை.
தேவையான.
கேமராமேன் கேள்விலாம் கேட்கக்கூடாது. நாங்கள் வந்து இன்க்ரீடியன்ஸே போட மாட்டோம். கொஞ்சமாக மட்டனுக்கு தேவையான அளவு, அதான் முழுகிற அளவு தண்ணி. இந்த பாரு, மட்டன் முழுகிற அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேனா போதும்.
ஓகே.
ஓகே, அதில் உப்பு போட்டிருக்கேன் கொஞ்சமாக, அதான் சொல்லுவாங்க எப்போவுமே.
ஆமாம்.
அப்புறம் வந்து இதுக்கு வந்து மஞ்சத்தூளும் இஞ்சி பூண்டு மட்டும்தான் போட போகிறேன். ஸோ மஞ்சத்தூள் பேஸ்ட் போட்டுக்கிறோம்.
வா.
வேறு எதில் போட்டுக்கோங்க.
இந்தா, இதை கழுவிட்டு கொஞ்சம் தண்ணி கொடு.
போட்டுக்கோங்க.
நேற்று தண்ணியில் போட்டுக்கிறோம் நம்ம. போட்டு ஒரு பிளேட் ஒன்று கொடு. ஒரு அலச அலசிட்டோம்னா சீக்கிரம் உரிக்கலாம். நீ பாட்டுக்கு எடுத்துக்கிட்டே இரு.
போடு.
இதை விசிலு.
அந்த விசில் இல்லை, குக்கர் விசில். நாளைக்கு சரி எனக்கு காமெடிக்கு.
விசில் போட்டேன்.
ஆமாம்,
எப்போ வருது ஐபிஎல் மேட்ச்சு?
சரி.
வந்து மீன் வாங்கியிருக்கோம். மீன் என்னன்னா வஞ்சர மீன்மா, சூப்பராக இருந்துச்சு.
ஆ ஆ ஆ
நல்லா பெரிய மீன், 2 கிலோவுக்கு மேலே இருந்தது.
ஆ
அது எவ்வளோனா ஃபுல் மீனாக வாங்கினா 19 கிராம்ஸு.
ம் ஆ
கட் பண்ணிவிட்டு பாதியாக வாங்கிக்கிட்டிங்கன்னா கிலோ வந்து 26 கிராம்ஸ்ன்னு சொன்னான். ஸோ ஃபுல் மீனாக வாங்கிட்டேன்.
ஆ
இந்த சின்ன சைஸ் மீன் தான், ஆனால் வந்து நல்லா சூப்பர் மீன்.
ஆமாம்
ஸோ 2 பிளேட்டு மீன். நாங்கள் வந்து இது வைக்கிறதுனால ரசம் வச்சு மீன் வறுவல்.
ஆமாம்.
ஸோ வஞ்சர மீன். ஸோ இதை வந்து நம்ம வந்து பார்த்து பவ்வுனா பவ் பவ்வு பவ்வுன்னு நம்ம வந்து கழுவணும், இல்லைன்னா உடஞ்சி போயிடுவான் பையன். வஞ்சர மீனை வறுத்து வச்சு அவ்வளோ இருக்குன்னு சொல்லுவாங்க எந்த படத்தில்
வந்து வஞ்சர மீன் எடுத்து வச்சுமே ரவுண்ட் ரவுண்டாக இருக்கு.
சொல்லுங்க.
உனக்கு ஊரில் இருக்கிறது பிடிச்சிருக்கா, இங்கே இருக்கிறது பிடிச்சிருக்கா?
நான் ஊரில் இருக்கும் போதும் வீட்டுக்குள்ளே தான் இருப்பேன். இங்கேயும் வீட்டுக்குள்ளே தான் இருப்பேன். நான் வந்து நம்ம கடை வச்சு ஆ இங்கே தான் பிடிச்சிருக்கு.
அதெல்லாம் இல்லை, ஏன் சுற்றி வரீங்க? பிடிச்சிருக்கு, எங்கே பிடிச்சிருக்கு?
பசங்களோட இருக்கோம்ல, பசங்களோட பேர பிள்ளைகளோட என்ன இருக்கோம்ல, அதெல்லாம் அடிக்காது.
ஐயையோ அக்கா அடிக்க போகிறாங்க.
என்னை விரட்டி விட்டதே அக்கா தான். போ, பிள்ளைக்கு என்ன உடம்பு சரியில்லை, பிள்ளையோட போய் இருன்னு. பார்வதி அத்தா தான் என்ன இரு இருங்கும். அக்கா வந்து நீ போ, பசங்களை போய் பாரு, எதையும் நினைக்காம போ அப்படின்னுச்சு. அது வந்து இங்கே தான் பிடிக்கும். நான் கடைக்கு போகிறேன்ல, ஹோட்டலுக்கு போகிறோம்ல, சரவணா அங்கே அங்கெல்லாம் போகிறோம்ல, அந்த பிள்ளையெல்லாம் கேட்கும், அம்மா உங்களுக்கு இது பிடிச்சிருக்கா துபாய்? எனக்கு பிடிச்சிருக்குங்கய்யா. ஊரில் இருக்கும்போதும் வீட்டில் தான் இருப்பேன், வெளிலலாம் போக மாட்டேன். ஏன் இங்கேயும் வீட்டில் தான் இருக்கேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு. எங்கள் அம்மாலாம் வந்தால் 15 நாள்ல ஓடிடுவாங்கம்மா, டிக்கெட்டை போட்டுருமாங்களாம்.
அதுதான் ஒன்று அம்மா கிட்ட ப்ளஸ் பாயிண்ட். வீட்டுக்குள்ளே அவங்க பழகுனதுனால அவங்களுக்கு
ஆமாம், எனக்கு பழகுனதுனால அதனால் வந்து அதான் சொல்கிறேன். நான் பிள்ளைய வந்து ஒரு ஒன்றும் ஒரு பொருள் இல்லை, ஏன் இல்லை நீ போய் வாங்கிட்டு வந்தானாலும் கேட்காதுவோம். எங்களுக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தா உள்ளார வேலை பார்ப்போம், அவ்வளோதான்.
வாஷ் பண்ணியாச்சு.
இது என்ன எடுக்கிறீங்க?
இது வந்து மண்டை தலை இருந்ததுல்ல, மீனோட மண்டை குழம்பு போட்டு ஃபஸ்ட்டு குழம்பு வைக்க வேணாம் தான் இருந்தோம்.
ம்.
அந்த தலையை பார்த்தோன்னா சரி கொஞ்சமாக குழம்பு வச்சுப்போம் கொஞ்சமாக.
கொஞ்சமாக.
ஸோ அதுக்கு வந்து தலை மட்டும் போட்டால் பத்தாது, அதனால் ஒரு புள்ளிப்பாறை மீன் வந்து ஒரு ரெண்டே ரெண்டு வாங்கி அப்படியே கட் பண்ணி வச்சுருக்கோம் குழம்புக்கு.
ஓகே
இது வந்து குழம்புக்கு
ஓகே.
வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன்.
ம்.
அதை வந்து சாதத்தை வடிக்க போகிறேன். இதில் என்ன வலையில் கொட்ட போகிறேன். வடியில்.
அம்மா இங்கே பாருங்க.
என்னது எலுமிச்சம்? நான் எல்லாருக்கும் பிச்சுக்கி விட்டுவேன்.
ஏய் பத்தியா சேட்டை இந்திராணி.
எங்கள் அக்கா கண்ணில் பிடிச்சி புழிஞ்சு விட்டு ஓடிடும்.
மீன் வந்து பெசரிட்டேன். என்னென்ன போட்டிருக்கேன் அப்படின்னா மிளகுத்தூள், சோம்புத்தூள், உப்பு, மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள், அப்புறம் வந்து லெமன், 2 லெமன் புழிஞ்சு விட்ருக்கேன்.
என்ன?
பூண்டு வந்து தோலோட தட்டி போட்டிருக்கேன். இதுதான் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மீனுக்கு தகுந்தப்பல தான் நான் இப்போ எவ்வளோ போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லலாம். 1 கிலோ மீனுக்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 2 ஸ்பூன் மிளகுத்தூள், 2 ஸ்பூன் சோம்புத்தூள், மஞ்சத்தூள் 1 ஸ்பூனு, அப்புறம் வந்து என்னது உப்பு தேவையான அளவு போட்டுக்கணும். லெமன் வந்து ஒரு லெமன் போதும். ஒரு கிலோ மீனுக்கு ஒரு லெமன் போதும் ஜூஸு. அப்புறம் பூண்டு வந்து ஒரு 4 பல் 1 கிலோ மீனுக்கு அப்படியே தட்டி போடணும். ஸோ போட்டிருக்கோம். நம்ம நிறைய தடவை செஞ்சு காமிச்சிருக்கோம், வீடியோஸ்லலாம் இருக்குது. இன்க்ரீடியன்ஸ் இப்போ தான் சொல்கிறேன். ஸோ ஓகே, அதை வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு மசாலா ஃபஸ்ட்டு குழப்பிட்டு அப்புறமா டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு எல்லாம் பார்த்துக்கிட்டு அப்புறமா மீனை போட்டு பெசரி வச்சுக்க வேண்டியதான். இது ஊறினோன்னே கொஞ்சம் நேரம் கழிச்சு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு பொரிச்சிக்கலாம். பொரிக்கலாம் மீன்ஸ் தவா ஃப்ரை பண்ணிக்கலாம், சூப்பராக இருக்கும்.
ரெண்டு போட்டுக்கிறேன் ரசத்துக்கு. இப்போ வந்து மிளகுத்தூள் போட்டுக்கிறேன் ஒரு ஸ்பூனு. அப்புறம் வந்து ஜீரகத்தூள். பூண்டு வந்து நசுக்கி தான் போட்டுக்குவேன். உலக்க உரல் உலக்க எங்கன்னது
ஒரு நாள் இங்கே இருக்கான்.
எங்கே இருக்கானா கூட ரெண்டு குத்து குத்திக்கிறேன்.
உரஜி உலக்கஜி இங்கே.
இங்கே வேண்டாம் பூண்டு. அதனால்
நான் மட்டனுக்கு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கிறேன்.
ஊற்றிக்க.
தேங்காய் எண்ணெய் தான், வேறு எண்ணெய் கிடையாது மட்டனுக்கு, இது மட்டும் தான்.
ரசத்துக்கு இது வந்து அப்படியே நசுக்கி போட்டுற வேண்டியதுதான். பூண்டு நசுக்கியாச்சா அதில் போட்டுக்கிறோம். அதில் அப்படியே போட்டுக்கிட்டு உப்பு போட்டோம், எல்லாம் பண்ணிட்டோம். பெருங்காயத்தூளை கூட
தக்காளி முழுசாக கிடக்கு.
கரைக்கணும்ல,
ம், நான் கொஞ்சம் அதை எடுத்துக்கிறேன்.
எடுத்துக்கிறதுக்கு பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறோம். இப்போ அதை கரைச்சி மஞ்சத்தூள்
நான்
போட்டாச்சு. இதை கரைச்சிக்கிட்டு கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் தாளிப்பு போட்டுக்கிறோம்.
அவங்கள டிஸ்டர்ப் பண்ணுறேன்னா
இல்லை இல்லை வா, நான் நவுந்துக்கவா?
இல்லை.
இதை ரசத்துக்கு வந்து இந்த கருவேப்பில்லை, மல்லித்தழை எல்லாத்தையும் சேர்த்து கரைச்சோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
டேஸ்ட் மனம் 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 உண்டா.
மணம் மணம் ஆமாம். அதனால் இது
மட்டன் தாளிக்க போகிறேன். மட்டன் தாளிக்கிறதுக்கு என்ன எடுத்துருக்கேன்னா 2 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் கல்பாசி, ஒரு பிஞ்சு கல்பாசி, ஒரு 6 ஏலக்காய், 6 கிராம்பு, 2 துண்டு பட்டை, இதெல்லாம் போட்டு தாளிப்புக்கு போட போகிறோம்.
நான்
இந்த கருவேப்பிலை, இதில் வந்து சின்ன வெங்காயம், ஒரு 6 கிலோ சின்ன வெங்காயம்.
எவ்வளோ அதை திறந்துடலாமா?
இப்போ வந்து மீன் குழம்பு கொஞ்சமாக வைக்க போகிறேன்னு சொன்னேனே, அந்த மீன் குழம்பு எப்படி வைக்க போகிறோம்னா கேரளா ஸ்டைல் மீன் குழம்பு. அது வந்து அரைச்சி ஊற்றின மீன் குழம்பு எப்படி வைக்க போகிறோம் பாருங்க. வந்து புளி வேணும், புளியே இன்னும் ஊற வைக்கல, சாரி.
ஒரு தக்காளி வெங்காயம் வதக்கிறதுல சேர்த்துக்கிறோம். இது உப்பு போட்டு அது இது மீன் குழம்புக்கு வச்சுக்கலாம். அந்த
வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பு போட்டுப்போம்.
ஏற்கனவே போட்டிருக்கோம்ல, நான் போடல, அதில் போட்டிருக்கேன்னு கேட்டேன்.
போட்டிங்களா? நான் ஆமாம், இது ஆமாம் அதில் போட்டிருக்கேன் கொஞ்சமாக. ஏற்கனவே மட்டனுக்கு வந்து இஞ்சி பூண்டு வேக போடும்போது போட்டிருக்கேன். இப்போ வந்து கொஞ்சம் பாதி வந்து வதக்கும் போது
எத்தனை பச்சை மிளகாய் வேணும்?
ஒரு நாலு பச்சை மிளகா,
அப்படியே உடச்சி தந்து
ஒரு 4 பச்சை மிளகாவும் போட்டிருக்கோம். ஸ்பைசி கறி. இங்கே சளி பிடிச்சிருக்கிறதுனால எல்லாருக்கும் பெப்பர் ரசம், பெப்பர் கறி எல்லாம் பண்ணுறோம். மிளகு தூள்லாம் நிறையா போட்டு சேர்த்து கொடுக்குறோம்.
பெப்பர் ஃபிஷ் ஃப்ரை.
சாப்பாடே மருந்து தானே. ஸோ அதனால் இப்போ மட்டன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். 2 விசில் தாங்க, குக்கருக்கு 2 விசிலே போதும்னு போட்டிருக்கோம். இப்போ சூப்பராக இருக்குது கலர், சூப்பர். இதுதான் மட்டன் சூப்பு. இதில் கொஞ்சம் நீங்கள் வெங்காயம் எல்லாம் போட்டு சாப்பிட்டீங்கன்னா அப்படியே சாப்பிடலாம். இப்படியே பெப்பர் போட்டு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். சளிலாம் அப்படியே ஓடிவிடும். கொஞ்சம்
பஞ்சு பஞ்சாக போச்சு நந்து.
மட்டன் வந்து சூப்பு கொஞ்சம் எடுத்துட்டோம். இந்த தண்ணி கொஞ்சம் இருக்கா, அந்த தண்ணியோட இதில் சேர்த்துறோம். பெப்பர் தான் போட போகிறோம், வேற ஒன்றும் டேஸ்ட்டுக்கு. சீரகம் தூள் கொஞ்சம்,
எவ்வளவு போட?
கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கோங்க, தாங்கும்.
என்னத்துக்கு? சூப்புக்கு.
சூப்புக்கு சூப்புக்கு இது அப்படியே இருத்து மல்லித்தூள் போட்டு கொடுத்துட்டோம்னா பசங்களுக்கு நல்லது. ஜீரகத்தூள்.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
ரம்யா, ரசம் கொதிக்குதா பாரு. இதில் கொஞ்சோண்டு மல்லித்தழை போடுறேன். மல்லித்தழைலாம் சாப்பிட்டு போட்டுக்கிறோம் பிள்ளைங்களுக்கு. எப்படியாங்க?
Super ready.
Soup ready.
குட்டி தமிழ்
இதில் எண்ணெயே ஊற்றலை, எவ்வளோ இது இருக்குது பாருங்கள் கொழுப்பு.
கொழுப்பு.
வந்து கொதி வந்துருச்சு, ஆஃப் பண்ணிட்டேன்.
இந்த ரசத்தை இறக்கிடுறேன், நீங்கள் தாராளமாக போட்டுருவோம்.
இப்போ வந்து தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றுறேன்.
மீன் வறுக்க.
மட்டன் வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்க. நல்லா தலை தலைன்னு வரும்போது நம்ம வந்து லாஸ்ட்டாக தான், ரொம்ப கொதிக்கக்கூடாது. பெப்பர் போட்டு பெப்பரும் ஜீரகத்தூளும் ஆட் பண்ண போகிறேன். ஸோ சளி இருக்கிறதுனால இந்த சாப்பாடு நல்லாயிருக்கும். ஒரு 2 ஸ்பூன், ஒரு 2.5 ஸ்பூன் ஜீரகத்தூள் அண்ட் ஒரு பெப்பர் வந்து நல்லா இது தாராளமாக ஒரு 3 ஸ்பூன் நல்லா ஃபுல் ஸ்பூன் போடுறேன். நல்லா சுல்லுன்னு சாப்பிடணும்.
அப்படியே கொஞ்சம் தள்ளி.
ம்.
இப்போ வந்து வைக்கலாமா?
ஆ.
இந்த பாரு மீனை சூடு வந்துருச்சு. அதனால்
உப்பு பார்த்துட்டீங்களா?
கொஞ்சம் உப்பு இதில் இதில்
நிறைய எண்ணெய் ஊற்றலை. நம்ம வந்து மட்டனுக்கு வந்து நிறைய எண்ணெய் ஊற்றல. லாஸ்ட் டைம் நான் நிறைய எண்ணெய் ஊற்றிட்டேன் வேறு எல்லாரும் கமெண்ட்டில் வர சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்,
அதனால் நான் இப்போ எண்ணெய்லாம் ஊற்றலை. இப்போ சளிக்கு வந்து எண்ணெய்லாம் தேவையில்லை. மட்டன்லேயே ஆல்வேஸ் கொழுப்பு இருக்கிறதுனால இப்போ பாருங்க, சூப்பரான மட்டன் பெப்பர் கறி ரெடி ஆயிடுச்சு. தடன் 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 தடன். அப்படியே ஆஃப் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சும்மா அவ்வளோதான், மட்டன் ரெடி. இது வந்து சாதத்துலேயும் போட்டு சுட சுட சாதம் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னு வச்சுங்களேன், அப்படியே வாயில் எச்சி ஊறுது. இப்பயே வந்து தேங்காய் ஊற்றின குழம்பு, கேரளா ஸ்டைல் குழம்பு வைக்க போகிறோம். வாங்க. புளி வந்து ஒரு எலுமிச்சம்பழ அளவு தான் எடுத்துருக்கேன், கொஞ்சமாக தான் வைக்க போகிறோம் குழம்பு. புளியை வந்து கரைச்சி ஊற்றிக்கிட்டு கொஞ்சம் ஆல்ரெடி இந்த மசாலாலாம் அந்த வருதான் கலவை இருக்கிறது, அதையும் கரைச்சி ஊற்றிப்போம். இல்லைம்மா, அது கணேஷ் அண்ணா கொடுத்தது குட்டி கிளிப். என்ன போடுறோன்னா இஞ்சி பூண்டு அரைச்சதுலேயே ஒரு ஸ்பூன் இருக்குது, அது போதும். ஸோ அதில் ஒரு 2 பெரிய தக்காளி, அப்புறம் ஒரு புடி சின்ன வெங்காயமும் ஒரு பெரிய வெங்காயமும் போட்டுக்கிறேன். ரெண்டுமே ஒரு புடி சின்ன வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம். இதில் என்னென்ன போடுறோம்னு பாருங்கள். மஞ்சத்தூள், குழம்புத்தூள் ஒரு ஸ்பூன், தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன். தேங்காய்க்கு தனியாக அரைச்சி ஊற்றிக்கிறேன். ஃபஸ்ட்டு நான் இதை குழம்புக்கு அரைச்சிக்கிறேன்.
அது சுடும் சுடும்.
என்ன
தாளிக்க போகிறேன்.
இன்னொரு கரண்டி வச்சுக்கிறேன்.
ஆ வருது.
நல்லா வருதுல்ல?
அருமையாக இருக்கு.
இது வந்து அவசர குழம்பு தான், கடை கடைன்னு வச்சிடலாம் சீக்கிரம்.
வஞ்சர மீன் தான்.
குழம்பை கூட்டிட்டு கொதி வந்தோடனே நம்ம மீன் போட வேண்டியதான்.
ரசம் தாளிக்க போகிறேன். எண்ணெய் சூடு வந்துச்சு, கடுகு போட்டாச்சு. கடுகு பொரிஞ்சதுக்கு பிற்பாடு மிளகா போட்டுக்கணும். கடுகு நல்லா பொரியணும். நல்லா பொரியலைன்னா கசக்கும். அதனால் பொரிய விட்டு போட்டுக்கணும்.
உடம்புக்கு நல்லதும் இல்லை.
உடம்புக்கு நல்லதும் இல்லை. அதனால் இப்போ வந்து ரெடி ஆகிவிட்டது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். ரசத்தில் ஊற்றுறேன். அவ்வளோதான், ரசம் ரெடி. அவ்வளோதான்.
எல்லாமே பச்சையாக ஆட் பண்ணி கொதிக்க வைக்க போகிறோம். தேவையான அளவு தண்ணிலாம் ஊற்றி, ரொம்பவும் தண்ணி ஊற்றிடக்கூடாது. கொதிச்சுட்டு மீன் கொதிச்சுன்னா தண்ணி விடும்.
இதெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம்.
மீன் குழம்புக்கு தேவையான அளவு உப்பு,
கல்லுப்பு.
கல் உப்பு.
மீன் எடுக்கலாம். மீன் ரெடி ஆயிடுச்சு. இதில் எடுத்துடுறேன்.
இப்போ வந்து குழம்பெல்லாம் கரைச்சாச்சு. இது வந்து கொதி வந்தோடனே மீன் மட்டும் தான் சேர்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடியே எல்லாத்தையும் சேர்த்துருவோம். ஸோ பச்சையாக இல்லாதது இப்போ மெயின் ஐட்டம் எனக்கு பிடிச்சது பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் ஒரு 5-6 போட்டுக்கிறோம் தாராளமாக.
பங்கு போட்டு தும்போம். நீ அஞ்சு நான் அஞ்சு.
இப்போ வந்து அதோட
இல்லை
மாங்காவும் சேர்த்துக்கிறோம். எல்லாமே சேர்த்து இப்போ அடுப்பில் வச்சு மூடி போட்டுற வேண்டியதான். கொதி வந்தோடனே மீன் சேர்க்க வேண்டியதான். இப்போ அடுப்பில் போட்டுடலாம். பாருங்க குழம்பு ரெடி. இப்படியே சாப்பிட்லாம், நல்லாவே இருக்கு.
மூடிட்டு
அம்மா, அது ரொம்ப காயுது, அதில் போட்டுருங்க மீனை.
இந்த வாரம். இப்போ குழம்பு கொதிக்குதான்னு பார்ப்போம்.
ம், கொதி வருது.
கொதி வருது.
போதுமா? மீனை போட்டுடலாமா? நல்லா கொதிக்கட்டும்.
கொதிக்கு, நல்லா கொதிக்கட்டும்.
ஆ
டக்கு புக்குன்னு கொதிக்கட்டும். இந்த குழம்பு கொதி வந்துருச்சு.
ஆ
இப்போ வந்து மீனை போடுறோம். விட்டுக்குவோம். மாங்காய்
கரெக்டாக இருக்கும். மாங்காவும் போட்டு
ஏண்டா
இந்த வரேன்.
கொதி வந்ததும் கருவிடம் தாளித்து ஊற்றிடுவோம்.
ம்.
இப்போ வந்து ஒரு
வேணுங்கிறவங்க தாளி போட்டுக்கலாம், எண்ணெயே வேணாங்கிறவங்க இப்படியே சாப்பிட்டுக்கலாம்.
அப்படியே சத்த மூடி வச்சுருவோம். வரும்போது நல்லா தக்கு புக்குன்னு வரும்போது அடுப்பை சிம்மில் வச்சுக்கணும்.
ம்.
இதை கொஞ்சோண்டு ஒரே ஒரு ஸ்பூனு போட்டு கருவிடத்தை தாளிக்கிறதுக்கு மட்டும் போதும்ல.
ம். ம். போதும்.
இப்போ வந்து கருவிடத்தை போட்டுக்கிறோம்.
ம். ம்.
கொஞ்சம் பொரி
வாசனைக்கு
வாசனை.
உடம்புக்கும் நல்லது.
இதில் துவையல் அரைச்சி, இதில் வந்து துவையல் அரைச்சிருக்கேன் நான்.
ஆஃப் பண்ணிடுங்க. ம்.
காட்டியிருக்கோம்.
ஆமாம். ம்.
கம்பங்கூழ் கருவிட துவையல் இதை ஊற்றிக்கிறோம்.
ம். ம்.
ஊற்றிடுறோம்.
குழம்பு ரெடி.
ரெடி.
இன்னும் நல்லா கொஞ்சம் கொதிக்கணும் மீன்.
கொதிக்கணும் நல்லா. மீன் குழம்பு ரெடி.
ம்.
நல்லா கொதிக்கட்டும்.
ம்.
ஒரு இன்னும் கொஞ்சம் கொதிச்சுன்னா சரியாக போயிடும்.
ஓகே.
நல்லா இருக்கும். இதேமாரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க.
சாப்பாடு மீன் குழம்பு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து தியானா வந்து பசிக்குதுன்னு சொல்கிறோம், அவளுக்கு சாப்பாடு வச்சு கொடுத்துருவோம். அவளுக்கு வந்து மட்டன் தான் பிடிக்கும். ஸோ ரசம் ஊற்றி மட்டன் கொடுத்துடலாம். ஓகேவா?
மட்டன் தனியாக, ரசம்
அப்புறமா ஓகே, மட்டன் போட்டு சாப்பிட்டோம், அப்புறமா கொஞ்சம் போடலாம்.
ரசம்.
ஸோ சுட சுட சாதம். கிளைமேட்டு மழை வர மாதிரி வேறு இருக்கா, நல்லா இருக்கும்.
மழை வரும்போது பஜ்ஜி போடுவோம்.
ஆமாம், நாங்கள் எப்பவும் போடுவோம். மட்டன் ரெடி ஆயிடுச்சு.
ஏன்னா மீன் வை.
அம்மா வாங்கம்மா, கொடுங்க பிள்ளைக்கு.
ஆ மா பாப்பு, இதுக்கெல்லாம் பசி கிளம்பிடுச்சு. அதனால் வந்து கிடுகிடுன்னு செஞ்சு இந்தாடா சொல்லலாம். போய் சாப்பிடுங்க.
டேஸ்ட் பார்த்து சொல்லுங்க.
எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஒரு முத்தம் கொடு.
ஆத்தாக்கு உம்மா கூட செஞ்சு கொடுத்தாங்கல்ல எனக்கு.
ம் ம் இங்கே ம் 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 ஆ ஓடுங்க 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 போங்க.
ஆத்தா ஊன்றது. Thank you. போய் சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. வந்து பேஸ்கெட் பால் போயிருக்கு, வந்துட்டு இங்கே நினப்பிலே வரும், வந்து குளிச்சுட்டு தான் சாப்பிடுவாங்க.
வரும். ஆமாம்.
ஸோ எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த வீடியோ அம்மா இங்கே வாங்கம்மா. எண்டு போடும்போது எங்கே போகிறாங்க பாருங்க.
இந்த வாரம்.
இந்த நாட்டாமையை வச்சுக்கிட்டு நான் படுற பாடு. வாங்க
ம் ம்
சொல்லிடுவோம், சொல்லுவோம். இப்போ வந்து எங்கள் வீட்டில் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைங்கிறனால மட்டன் சுக்கா, மட்டன் சுக்கான்னு சொல்ல முடியாது, பெப்பர் கறி, மட்டன் பெப்பர் செமி கிரேவி, வஞ்சர மீன், வஞ்சர மீன் வறுவல், அம்மா ஸ்பெஷல் ரசம்.
ஆமாம். ரசம்
அம்மா கையால் தான் நான் எப்போவுமே ரசம் வச்சு கேட்பேன், ஏன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும், எனக்கு வராது.
ரசம் ரசம் வரும்.
அப்புறம் வந்து அரைச்சி ஊற்றின மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
மீன் குழம்பு
இதே மாதிரி எல்லோரும் செஞ்சு பாருங்கள். சிம்பிள் இன்க்ரீடியன்ஸ் போட்டு தான் செஞ்சுருக்கோம், சூப்பராக இருக்கும். எப்பவும் போல் எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மம்மி.
சப்போர்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
ம் ம்
அப்புறம் வந்து எல்லாரும் இதே மாதிரி செஞ்சு இந்த மழை நேரத்தில் நல்லா பெப்பர்லாம் போட்டு கொடுத்தோம்னா பிள்ளைங்களுக்கு சளியெல்லாம் பிடிக்காது.
ம் ம்.
இதே மாதிரி செஞ்சு பாருங்கள்.
ஓகே
எங்கள் சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, இன்னும் நிறைய சப்போர்ட் பண்ணணும்.
ஓகே, பாய்.
அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
பார்ப்போம்.